புதுசாக ஒரு Car வாங்கணும். மார்க்கெட்டில் நிறையா Car இருக்குது. இருக்க எல்லா Car Test எடுக்கணும். இன்ஜினு, டைனமிக்ஸு, பிரேக்ஸு எல்லாமே டெஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும்.
ஏங்க நானும் பார்த்துட்டு அது என்னடா டெஸ்ட் டிரைவ்னு வந்தா மட்டும் டிரைவர் பெர்ஸ்பெக்டிவா மட்டும் தான் யோசிக்கிறோம், கூட வரவங்களை பத்தி யோசிக்கிறதே இல்லையே. கூட வரவங்களுக்கு ரியர் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது, ஏசி எப்படி இருக்குது, பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையும் யாருமே கன்சிடர் பண்றது இல்ல.
என்னென்ன சொல்கிறீங்க? இது மட்டும் பார்த்தா போதும்னு நினச்சேன், இவ்வளோ விஷயம் பார்க்கணுமா?
ஒரு கார்ல rear seat space and comfort அப்படின்றது கூட வரவங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம வீட்டில் பெரியவங்க பெத்தவங்க இருக்காங்க, அப்பா அம்மா வராங்க, இல்ல ஒய்ஃப் பின்னாடி உட்காந்து வராங்க, குழந்தைங்க பின்னாடி உட்காந்து வராங்கன்னா நல்ல ஒரு leg space and knee space இருக்கணும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு அண்டர் தை சப்போர்ட்டும் முதுகுக்கான சப்போர்ட்டும் பெட்டரா இருந்தா தான் லாங் டிராவல்ல கன்வீனியன்ட்டா அவங்களால டிராவல் பண்ண முடியும். நமக்கு மட்டுமே ஆன காரா நம்ம டெஃபினெட்லி பார்க்கக்கூடாது. இதுக்கடுத்து காரோட சஸ்பென்ஷன் ரொம்பவே முக்கியமான பார்ட். ஏன்னா சஸ்பென்ஷன் வந்து டிரைவிங் டைனமிக்ஸை ஃபோக்கஸ் பண்ணி டியூன் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டிஃபர் நோட்ல இருக்கும், பின்னாடி உட்காரவங்களுக்கு குதி குதின்னு குதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ பேக் பெயின் ரொம்பவே ஜாஸ்தியாக வரும். நீங்களும் வந்து உங்களுக்கு முதுகு வலி இருக்கக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா லாங் டிராவலா அது மிகப்பெரிய தொந்தரவை கொடுத்துரும். தேர்ட் ஃபேக்டர் என்னன்னா ஏசியோட த்ரோங்க. உங்க காரோட ஏசில கம்ப்ரஸர் சைஸ் சின்னதா இருக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க நல்ல ஒரு வெயில் அதிகமா இருக்கக்கூடிய area, for example Erode, Karur, Trichy இந்த பக்கம்லாம் இருந்தீங்கன்னா ஏசியோட த்ரோ நல்லா இருக்கணும். அப்படி இல்லைன்னா லாங் டிராவல் அப்படின்றது ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா போயிடும். பின்னாடியும் அதே மாதிரி ஏசியோட த்ரோ பெட்டரா இருக்கு அப்படின்றதையும் நல்லா கவனிச்சு வண்டியை வாங்குங்க. அதுக்கடுத்து நம்ம லாங் டிராவல்ஸ் அதிகமாக பண்ணுவோம், இல்ல பிசினஸ் ட்ரிப்ஸ் அதிகமா இருக்கும், லக்கேஜஸ் நிறைய வைப்போம் அப்படின்னா பூட் ஸ்பேஸ் ரொம்பவே நம்ம கவனிச்சு தான் எடுத்தாகணும். பூட் ஸ்பேஸ் குறைவா இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம திங்ஸை வைக்கிறது ரொம்பவே இடையூறா இருப்பதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்திங்க.